இந்த மகா சிவராத்திரி இயற்கை நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு மகத்தான அன்பளிப்பு.
ICC champions trophy தொடரில் பாகிஸ்தானுக்கு எதிரான போட்டியில் இந்தியா அபார வெற்றி. முதலில் ஆடிய பாகிஸ்தான் 241 ரன்களுக்கு ஆல் அவுட்டான நிலையில் இந்திய அணி 42.3 ஓவர்களில் 242 என்ற இலக்கை அடைந்து அபார வெற்றி. அதிகபட்சமாக விராட் கோலி 100 ரன்களையும் ஸ்ரேயஸ் ஐயர் 56 ரன்களையும் எடுத்தனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகே செயல்பட்டு வரும் அரசு ஆதிதிராவிடர் நல மேல்நிலைப் பள்ளியில் 7ஆம் வகுப்பு படிக்கும் மாணவனை அதே பள்ளியில் 11 மற்றும் 12ஆம் வகுப்பு படிக்கும் 4 மாணவர்கள் அடித்து இழுத்துச் சென்று ஓரினச் சேர்க்கையில் ஈடுபட்டதாக மாணவன் பேசிய வீடியோ வெளியான நிலையில் மாணவர்களை எச்சரித்து கடிதம் வாங்கிக் கொண்டு அனுப்பிவிட்டதாக பள்ளியின் தலைமை ஆசிரியை மணிமேகலை தகவல். விழுப்புரம் மாவட்டம் மானைவாரி ரயில்வே பாலம் அருகே மூடப்பட்டிருந்த ரயில்வே கேட் வழியாக சக்திவேல் என்பவர் மதுபோதையில் டிராக்டர் மற்றும் டிராலியை ஓட்டிச் சென்று கடக்க முயன்றபோது தண்டவாளத்தில் டிராலி சிக்கியதில் அதன் மீது ரயில் மோதி விபத்து. இதில் அதிர்ஷ்டவசமாக உயிரிழப்பு ஏற்படவில்லை. இதனால் வந்தே பாரத் ராமேஸ்வரம் விரைவு ரயில், குருவாயூர் விரைவு ரயில் மற்றும் ஒரு சரக்கு ரயில் ஆகிய 4 ரயில்கள் தாமதம். நெல்லை பாளையங்கோட்டை ரயில் நிலையத்தில் ஹிந்தி பெயர் பலகையில் கருப்பு மை பூசிய விவகாரத்தில் திமுக பொறியாளர் அணியின் மாநில துணை செயலாளர் ராஜவர்மன் உள்ளிட்ட 6 பேர் மீது ரயில்வே பாதுகாப்பு சட்டத்தின் 3 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து ரயில்வே பாதுகாப்பு படை நடவடிக்கை. CBSE பள்ளிகள் தொடங்க மாநில அரசின் அனுமதி தேவையில்லை என்ற அறிவிப்பால் மாநில பாடத்திட்டத்தில் இயங்கும் தனியார் பள்ளிகள் CBSE பாடத்திட்டத்தின் கீழ் இயங்கும் சூழல் உருவாகியுள்ளது. இதனால் தமிழகத்தின் பல பள்ளிகளில் இந்தி பயிற்றுவிக்கப்படும். திமுக அரசு இதை தெரிந்தே செய்துள்ளதா என தமிழக பாஜக துணைத் தலைவர் நாராயணன் திருப்பதி கேள்வி. திருநெல்வேலி டவுன் பகுதியில் இருக்கும் அரசு மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் செயல்பட்டு வந்த அரசு தொடக்க கல்வி அலுவலகத்தில் திடீர் தீ விபத்து. அலுவலகத்தின் உள்ளே இருந்த புத்தகங்கள், ஆவணங்கள் எரிந்து நாசம். தேனி காந்திநகர் தெருவைச் சேர்ந்த தொந்தி என்ற முதியவருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்ட நிலையில் அருகே நின்று கொண்டிருந்த 108 ஆம்புலன்ஸ் ஓட்டுநரிடம் தேனி அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லுமாறு கூறியபோது அவர் மறுத்ததால் தொந்தி உயிரிழப்பு. இதனால் அவரது உறவினர்கள் காவல் நிலையத்தை முற்றுகை. திருவண்ணாமலை மாவட்டம் வேட்டவலம் பகுதியில் 400 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ திரௌபதி அம்மன் கோவிலுக்கு சொந்தமான 11 சென்ட் நிலத்தை அபகரித்துள்ள வேட்டவலம் நகர திமுக செயலாளர் மற்றும் திமுக பிரமுகர்களிடமிருந்து அந்த நிலத்தை மீட்டு கோவிலிடம் ஒப்படைக்க வேண்டும் எனவும் திருவிழாவை நடத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கிராம மக்கள் கோரிக்கை.
திண்டுக்கல் மாவட்டம் அய்யலூர் பேரூராட்சிக்குட்பட்ட கொன்னையம்பட்டியைச் சேர்ந்த சத்யா என்பவர் அரசுக்கு தெரியாமல் பைப்லைன் போட்டதாக மாவட்ட ஆட்சியரிடம் ஒருவர் புகார் தெரிவித்ததால் சத்யா அவரை காரை ஏற்றிக்கொள்ள முயன்ற சம்பவத்தால் அதிர்ச்சி. கோவை மேட்டுப்பாளையத்தை அடுத்த நெல்லித்துறை ஊராட்சியில் வனப்பகுதிக்கு நடுவில் அமைந்துள்ள மலை கிராமங்களில் முறையான சாலை வசதி இல்லாததால் இறந்தவரின் உடலை டோலி கட்டி 3 கிலோமீட்டர் தொலைவுக்கு கிராம மக்கள் தூக்கிச் சென்ற அவலம் நடந்துள்ளது. சேலம் மாவட்டம் எடப்பாடி நகராட்சி எல்லையின் அருகே கார்த்திக் என்ற கால்நடை மருத்துவருக்கு சொந்தமான தோட்டத்தில் கரும்பு அறுவடைக்கு பிறகு காய்ந்த சோகைக்கு கார்த்திக் தீ வைத்த நிலையில் அதை குடியிருப்பு பகுதிகளுக்கும் பரவியதால் பரபரப்பு. USAID கொடுத்த 6,490 கோடி ரூபாய் நிதியில் 2023-24 ஆண்டில் 7 திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டன. ஆனால் அவை வாக்குப்பதிவை அதிகரிப்பதற்காக பயன்படுத்தப்படவில்லை என்று மத்திய நிதியமைச்சகம் விளக்கம். இதன் மூலம் இது தவிர வாக்குப்பதிவை அதிகரிக்க வேறு எங்காவது நிதியுதவி அளிக்கப்பட்டதா என சந்தேகம் வலுத்துள்ளது. தெலங்கானா மாநிலத்தின் யாதகிரி குட்டாவில் லட்சுமி நரசிம்மர் கோவிலில் தங்க முலாம் பூசப்பட்ட கோபுரத்துக்கு முதல்வர் ரேவந்த் ரெட்டி முன்னிலையில் கும்பாபிஷேகம் நடந்தது. 50.5 அடி உயரமுள்ள இந்த கோபுரம் நாட்டிலேயே மிக உயரமான தங்க முலாம் பூசப்பட்ட கோபுரம் என அறிவிப்பு. கேரளாவின் கொல்லம் அருகே ரயில் தண்டவாளத்தில் தொலைத்தொடர்பு சேவையில் பயன்படுத்தும் இரும்பு கம்பத்தை வைத்து ரயிலை கவிழ்க்க சதி செய்த இருவர் போலீசாரால் கைது. மேகாலயாவின் மேற்கு ஜெயிந்தியா மற்றும் காரோ மலை மாவட்டங்களின் வழியாக சட்டவிரோதமாக ஊடுருவ முயன்ற 6 வங்கதேசத்தினர் கைது. டெல்லி சட்டமன்ற ஆம் ஆத்மி கட்சியின் குழு தலைவராக முன்னாள் முதல்வர் அதிஷி தேர்ந்தெடுக்கப்பட்ட நிலையில் அவர் டில்லி சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவராகிறார். இந்தியாவின் அனைத்து மாவட்டங்களிலும் புற்றுநோய்க்கான பகல் நேர பராமரிப்பு வசதி மையங்களை அமைக்க தேவையான உள்கட்டமைப்புகளுக்கான ஆய்வுப் பணிகள் தொடங்கப்பட்டுள்ளதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் தகவல். குஜராத்தின் அகமதாபாத்தில் ஏப்ரல் 8, 9 ஆகிய தேதிகளில் காங்கிரஸ் கட்சியின் செயற்குழு கூட்டம் நடைபெறும் என அக்கட்சியின் பொதுச் செயலாளர் KC Venugopal தகவல். மேற்கு ஆப்பிரிக்காவில் இந்திய மருந்து தயாரிப்பு நிறுவனத்தின் சில மருந்துகள் போதைப் பொருளைப் போல பயன்படுத்தப்படுவதாக தகவல் வெளியான நிலையில் அந்த மருந்துகள் உற்பத்திக்கான அனுமதியை திரும்பப் பெறுமாறு மாநில மற்றும் யூனியன் பிரதேச அரசுகளுக்கு இந்திய மருந்து கட்டுப்பாட்டு இயக்குநரகம் உத்தரவு. பிப்ரவரி 22ஆம் தேதி அமெரிக்காவில் இருந்து டில்லிக்கு புறப்பட்ட விமானத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் வந்ததால் அது இத்தாலி தலைநகர் ரோமுக்கு திருப்பிவிடப்பட்டதாக தகவல்.
தமிழகத்திற்கும் காசிக்கும் இடையேயான பிணைப்பு தனித்துவமானது. இந்தியாவின் கலாச்சார மையமான காசி நாட்டின் பிற பகுதிகளுடன் நெருங்கிய தொடர்பை கொண்டுள்ளது என காசி தமிழ் சங்கமத்தில் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் நெகிழ்ச்சி. அமெரிக்காவிலிருந்து பனாமா நாட்டுக்கு நாடு கடத்தப்பட்ட 299 பேரில் 12 இந்தியர்கள் சிக்கிய நிலையில் அவர்கள் இந்தியா அழைத்து வரப்பட்டனர். வயநாடு நிலச்சரிவில் பாதிப்புக்குள்ளானவர்களுக்கு மறுவாழ்வு பணிகள் தாமதமாவதாக குற்றம் சாட்டி சூரல்மலை பகுதியைச் சேர்ந்த மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. உத்தரப்பிரதேசத்தின் பிரயாக்ராஜ் நகரில் நடக்கும் மகா கும்பமேளாவில் காஞ்சி சங்கராச்சாரியார் ஸ்ரீ விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடினார். உலகின் அனைத்து பெண் சக்திகளும் தேவியின் வடிவங்கள். தேசத்தின் பெண் சக்தியானது சுதந்திர போராட்டம் மற்றும் அரசமைப்பு உருவாக்கத்தில் பெரிய பங்களிப்பை செய்துள்ளது என பிரதமர் நரேந்திர மோடி நெகிழ்ச்சி. PM Kisan திட்டத்தின் கீழ் 19வது தவணையாக சுமார் 10 கோடி விவசாயிகளுக்கு 23,000 கோடி ரூபாய் நிதியை பிரதமர் நரேந்திர மோடி இன்று விடுவித்தார். ஜம்மு காஷ்மீரின் ரஜோரி மாவட்டத்தில் ஷிவானி என்ற பெண் தனது கையில் துப்பாக்கியை வைத்திருந்த போது அது வெடித்ததில் ஷிவானி படுகாயம். துப்பாக்கி தற்செயலாக வெடித்ததா அல்லது ஷிவானி தற்கொலைக்கு முயன்றாரா என்ற கோணத்தில் போலீசார் விசாரணை. பிரயாக்ராஜில் நடக்கும் மகா கும்பமேளாவில் பக்தர்கள் சிரமமின்றி கலந்து கொள்ள இதுவரை 14,000 ரயில்கள் இயக்கப்பட்டதாக ரயில்வே அறிவிப்பு. டெல்லியில் ஹைதர்பூர் பட்லி மோர் பகுதியில் 28.37 மீட்டர் உயரத்தில் மெட்ரோ வழித்தடத்தை அமைத்து டெல்லி மெட்ரோ புதிய சாதனை. பிரயாக்ராஜில் நடக்கும் மகா கும்பமேளாவில் இதுவரை 62 கோடிக்கும் அதிகமான பக்தர்கள் திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடியதாக உத்தரப்பிரதேச அரசு தகவல். மின்துறையை தனியார் மயமாக்குவதை கண்டித்து ஜூன் மாதம் 26ஆம் தேதி நாடு தழுவிய வேலை நிறுத்தத்திற்கு அகில இந்திய மின் பொறியாளர்கள் கூட்டமைப்பு அழைப்பு. அமெரிக்க அரசு ஊழியர்கள் தங்களின் கடந்த வார பணி அறிக்கையை 48 மணி நேரத்திற்குள் சமர்ப்பிக்க வேண்டும் என அந்நாட்டில் புதிதாக உருவாக்கப்பட்ட DOGE துறையின் தலைவர் எலான் மஸ்க் கெடு. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப், பிரதமர் நரேந்திர மோடி அல்லது என்னை போன்றவர்கள் பேசினால் ஜனநாயகத்துக்கு ஆபத்து என்று கூறுபவர்கள் இதேபோன்று பேச்சுகளுக்காக இடதுசாரி கொள்கையை பின்பற்றுபவர்களை பாராட்டுகிறார்கள் என்று Italy பிரதமர் ஜார்ஜியா மெலோனி உலகம் முழுவதும் உள்ள இடதுசாரிகள் மீது விமர்சனம். உக்ரைனில் அமைதி நிலவி நேட்டோ கூட்டமைப்பில் உக்ரைன் சேர்க்கப்பட்டால் நான் அதிபர் பதவியை ராஜினாமா செய்யவும் தயார் என உக்ரைன் அதிபர் வெலோடிமிர் ஜெலன்ஸ்கி அறிவிப்பு. அமெரிக்காவில் நியூ மெக்சிகோ மாகாணத்தின் விமான நிலையத்தில் சனிக்கிழமை நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் விமானப்படை வீரர் உயிரிழப்பு. அங்கு துப்பாக்கி கலாச்சாரத்திற்கு விரைவில் முடிவு கட்ட வேண்டும் என மக்கள் கோரிக்கை.
மூச்சுக்குழாயில் ஏற்பட்ட அழற்சி காரணமாக புரோ பிரான்சிஸ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவருக்கு இரத்த மாற்று சிகிச்சை கொடுக்கப்படுவதாகவும் ஆக்சிஜன் உதவியுடன் சீராக சுவாசித்து வருவதாகவும் வாட்டிகன் தகவல். பாகிஸ்தான் வங்கதேசம் இடையே முதன்முறையாக நேரடி வர்த்தகம் தொடக்கம். அதன்படி பாகிஸ்தானின் குவாஷம் துறைமுகத்தில் இருந்து 25,000 டன் அரிசி வங்கதேசத்திற்கு அனுப்பி வைப்பு. அமெரிக்க தொழிலதிபரும் DOGE துறையின் தலைவருமான எலான் மஸ்க் வங்கதேசத்திற்கு வருகை தர வேண்டும் என அந்நாட்டின் இடைக்கால பிரதமர் முகமது யூனுஸ் அழைப்பு. நேபாளத்தின் கிழக்கு பகுதியிலுள்ள தாப்லேஜிங் மாவட்டத்தில் சர்ச்சைக்குரிய ரோப்கார் திட்டத்திற்கு எதிரான போராட்டத்தில் காவலர்களுக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே ஏற்பட்ட மோதலில் 24 பேர் காயம். ஆப்கானிஸ்தானில் 2021ஆம் ஆண்டு தாலிபான்கள் தடை செய்த ரேடியோ பேகம் என்ற பெண்கள் வானொலி நிலையம் மீண்டும் திறப்பு. பிணை கைதியாக பிடிக்கப்பட்ட இஸ்ரேலைச் சேர்ந்த ஒருவர் தனது விடுதலையின் போது ஹமாஸ் படையினரின் நெற்றியில் முத்தமிடுவது போன்ற வீடியோ வேகமாக பரவி வருகிறது. கச்சத்தீவு அருகே மீன்பிடித்த ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த 32 மீனவர்கள் எல்லை தாண்டியதாக கைது செய்யப்பட்ட நிலையில் அவர்களுக்கு மார்ச் 7ஆம் தேதி வரை காவல். திருத்துறைப்பூண்டி ரயில் நிலையத்தில் 150க்கும் மேற்பட்ட லாரிகளில் ஏற்றிச் செல்லப்பட்ட நெல் மூட்டைகளை இறக்காமல் நிற்பதாக புகார். 2 நாட்களாக நெல் மூட்டைகளை இறக்காததால் தொழிலாளர்களுக்கு வேலை இழப்பு. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் மாவட்ட பொறுப்பாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் இன்று ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமையகத்தில் நடைபெறுகிறது. 2026 சட்டமன்ற தேர்தலுக்காக எடப்பாடி பழனிசாமி அண்மையில் மாவட்ட பொறுப்பாளர்களை அறிவித்திருந்தார். பூத் கமிட்டி அமைப்பது, கட்சி வளர்ச்சி பணிகளை துரிதப்படுத்துவது உள்ளிட்டவை குறித்து ஆலோசிக்கப்பட உள்ளது. இஸ்ரேல் ராணுவத்தால் கொல்லப்பட்ட ஹிஸ்புல்லா தலைவர் நஸ்ரல்லாவுக்கு 5 மாதங்களுக்கு பின் நடத்தப்பட்ட இறுதிச் சடங்கில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்றனர். ரயில்களில் 3ஆம் வகுப்பு குளிர்சாதன பெட்டிகளின் எண்ணிக்கையை மேலும் அதிகரிக்க ரயில்வே திட்டமிட்டுள்ளது. ரயில்களில் 3ஆம் வகுப்பு ஏசி பெட்டிகளின் மூலமாக 30,000 கோடி ரூபாய் வருவாய் கிடைக்கும் நிலையில் 3ஆம் வகுப்பு ஏசி பெட்டிகள் மூலம் கிடைக்கும் வருவாயை 37,000 கோடி ரூபாயாக உயர்த்த ரயில்வே திட்டமிட்டுள்ளது. உலக கோடீஸ்வரர் கௌதம் அதானி தலைமையிலான அதானி குழுமம் கடந்த 2023-24 நிதியாண்டில் 58,104 கோடி ரூபாயை வரியாக கட்டியுள்ளது. இதுவே 2022-23 நிதியாண்டில் அதானி குழுமம் 46,610 கோடி ரூபாயை வரியாக கட்டியிருந்தது. தமிழகம் முழுவதும் மணல் தட்டுப்பாடு நிலவுவதால் 400 கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக மணல் லாரி உரிமையாளர்கள் நலச்சங்கத்தின் தலைவர் ஆர். முனிரத்தினம் வேதனை தெரிவித்துள்ளார். ரோட்டாக் IIM இயக்குநர் தீரஜ் சர்மாவின் கல்வி தொகுதி குறித்து விசாரணை நடத்த மத்திய கல்வி அமைச்சகம் குடியரசுத் தலைவரிடம் அனுமதி கோரியுள்ளது.